வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு NFO நியூ ஃபண்ட் ஆஃபரை பற்றி பார்க்க போகிறோம், which is ICICI Prudential Energy Opportunities Fund. இது வந்து ஜூலை 2ஆம் தேதி ஓப்பன் ஆகிறது, ஜூலை 16 க்ளோஸ் ஆகுது. About 14 days will be in force. So இப்போ இது ஒரு திமேட்டிக் ஃபண்டு. இப்போ திமேட்டிக் ஃபண்டு வந்து ஒரு பர்டிகுலர் செக்டாரு அல்லது ஒரு பர்டிகுலர் தீமை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறது தான் thematic fund. Generally thematic funds carry higher risk than diversified equity funds. இது ஒரு ஈக்விட்டி ஃபண்டு. ஸோ இந்த திமேட்டிக் ஃபண்டுங்கிறதுனால கொஞ்சம் ஹையர் ரிஸ்க் ப்ரொஃபைல் இருக்கும். ஸோ ப்ராபப்ளி பீப்புள் ஒரு மெயின் கோர் போர்ட்ஃபோலியோ இருக்கவங்க இந்த திமேட்டிக் ஃபண்டை சேட்டலைட் போர்ட்ஃபோலியோவுக்கு ஆட் பண்ணிக்கலாம் டெஃபினட்டாக. இப்போ இந்த ஃபண்டு வந்து எங்கெங்கே முதலீடு செய்ய போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து பவர் செக்டாரில், ஆயில் அண்ட் கேஸ் செக்டாரில். பவர் செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன், டிரான்ஸ்மிஷன், டிஸ்ட்ரிபியூஷன் ஒரு மூணு ப்ராட் கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. அதாவது மின்சாரம் உற்பத்தி பண்ணுறவங்க, அதை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுறவங்க, அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க. உதாரணத்துக்கு பவர் ஜென்ரேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா National Thermal Power Corporation, NTPC, Neyveli Lignite Power Corporation. So இது மாதிரி எல்லா இவங்கெல்லாம் உற்பத்தி பண்ணுறவங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து Power Grid Corporation of India, அது போன்ற நிறுவனங்கள் வந்து பவரை டிரான்ஸ்மிட் பண்ணுகின்றன. டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து இப்போ நிறைய எலக்ட்ரிசிட்டி போர்ட்ஸ் இருக்குது. அதுபோக ப்ரைவேட் டிஸ்ட்ரிபியூஷனும் இருக்குது. லைக் பாம்பேலெல்லாம் டாட்டா பண்ணுறாங்க, டெல்லியில் ப்ரைவேட்டில் இருக்குது. ஸோ ஆல் those things இவங்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து குரூப்பில் வந்துடுவாங்க. அதே மாதிரி ஆயில் அண்ட் கேஸில் வந்து அப்ஸ்ட்ரீமு, மிட் ஸ்ட்ரீமு, டவுன் ஸ்ட்ரீம்னு இருக்குது. These are all broad segments. இது தவிர வந்து சோலார், விண்டு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸு இது மாதிரி ஏரியாவிலையும் எல்லாத்துலேயுமே பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம எனர்ஜி அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இன்றைக்கி எனர்ஜி இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணுற கார்லேருந்து ரயிலு, ஃப்ளைட்டு, சாப்பிட்ற சாப்பாடு, குக்கிங்க்கு நம்ம கேஸ் வேணும் அல்லது எலக்ட்ரிசிட்டி வேணும். So industries, telecom, internet, mobile phone, cinema, TV, water எல்லாத்துக்குமே எனர்ஜி தேவை மோரார்லெஸ். ஸோ அப்புறம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படிங்கிறதுல வந்து எனர்ஜிங்கிறது வந்து ஒரு இன்றியமையாத ஆகிவிட்டது. நம்மளோட சேர்ந்து இன்றைக்கி எனர்ஜி இல்லைன்னா அந்த உலகத்தில் வாழ முடியாதுங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த எனர்ஜியினுடைய பர் கேபிட்டா கன்சம்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கனடா உலகத்திலே டாப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட பர் கேபிட்டா யூசேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 13,000 15,000 யூனிட்டுக்கு மேலே. கனடாவில் வந்து 15,000 யூனிட்டுக்கு மேலே பர் கேபிட்டா யூசேஜ்.
அமெரிக்காவில் வந்து 13,000த்திற்கு மேலே, யூகேல வந்து ஒரு 4900, கிட்டத்தட்ட ஒரு 5000 யூனிட்ஸு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 1181 யூனிட்ஸ் தான். அந்த கிராஃபும் உங்கள் முன்னால் கொடுத்துருக்கேன். வேறஸ் வேர்ல்டு ஆவரேஜ் வந்து 3260 யூனிட்ஸ். அப்போ வந்து இது எதை காமிக்குது அப்படின்னா, India is a long way to go அப்படிங்கிறத தான் காமிக்குது. ஸோ அதனால இந்த எனர்ஜி டிமாண்ட் வந்து இந்தியாவில் வந்து it will be there always. இப்போ வந்து நம்ம அதே மாதிரி இப்போ கம்போசிஷன், இப்போ நம்ம நிஃப்டி 50யில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு அஞ்சு கம்பெனி தான் வந்து உங்களுக்கு வந்து எனர்ஜியை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கு. மீதி 45 கம்பெனிஸ் வந்து அதர் செக்மெண்ட்டு, அதர் செக்டார்ஸில் தான் இருக்குது. அதே மாதிரி அந்த எனர்ஜி கம்பெனிஸுடைய மார்க்கெட் கேப் நிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 8% தான், வெறும் 8% தான். பட் அந்த நிஃப்டி 50னுடைய ப்ராஃபிட் பூலில் பார்த்தீங்கன்னா 19% வந்து எனர்ஜி கம்பெனிஸ்லேருந்து தான் வருது. So there is something is disproportionate, market capitalisation to profit share, இது ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா there is டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டாக இருக்குது. ஸோ அப்படிங்கிறத வந்து at some point of time the gap has to be filled up. So அதுதான். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, price to earnings and price to book, இதுதான் ஒரு ரெண்டு ப்ராட் பேராமீட்டர் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அனலைஸ் பண்ணிட்ட, ஸ்டாக்ஸை அனலைஸ் பண்ணையில். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 35% discount to Nifty 50. இப்போ right now energy companies, energy index வந்து கிட்டத்தட்ட ஒரு 35% டிஸ்கவுண்ட்டில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இது மாதிரி ஒரு டிஸ்கவுண்டில் இருக்கக்கூடிய துறையில் முதலீடு செஞ்சோம்னா அடுத்த 3 வருடத்துலையோ அடுத்த 5 வருடத்துலையோ ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். In general that's what happens. So இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா ICICI mutual fund as a fund house அவங்க பாஸ்டில் லான்ச் பண்ணதெல்லாம் அந்த ப்ரெசன்டேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு ஸ்லைடு எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பாஸ்டில் அவங்க லான்ச் பண்ண எல்லா ஃபண்ட்ஸுமே வந்து they have done a decent job, except ஒரு ஒன் ஆர் டூ ஃபண்ட்ஸ் தான் பெஞ்ச் மார்க்கை விட அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. But most of the funds வந்து பெஞ்ச் மார்க்கை விட அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இன் அடிஷன் டு that, இந்த லான்ச் டைம் அப்படிங்கிறது for any fund it is very important. So ஏன்னா அந்த அவங்க சின்ஸ் இன்செப்ஷன் ரிட்டர்ன் காமிக்கிறது is very important. So அதனால் வந்து இந்த ஃபண்டு வந்து இந்த ஃபண்டும் ப்ராபப்ளி லான்ச் டைம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம we will, because it is trading at discount அப்படிங்கிறதுனால we will think so. அந்த வகையில் தான் நம்ம அதை வந்து ஒரு டிசைட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ ப்ளஸ் ஒன்று வந்து டிஸ்கவுண்ட்டு, செகண்ட் வந்து அந்த ஃபண்ட் ஹவுஸினுடைய track record in launching funds and managing new funds has been decent. So that is also another plus point.
ரிஸ்க் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, this is a sectoral fund or thematic fund. So thematic fund carries higher risk than diversified funds. Already market கொஞ்சம் எலிவேட்டட் லெவல்ஸில் இருக்குது. சில பேர் பயப்படுவாங்க இப்போ போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு. Those are all the risk parameters. But ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே நமக்கு பணம் தேவையில்லை அப்படிங்கையில் தாராளமாக இந்த ஃபண்டில் வந்து ஒரு முதலீட்டை மக்கள் நோக்கலாம். இது in addition to regular sectors, நம்ம சொன்ன மாதிரி power, oil and gas, other allied sectors எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ இந்த அலைடு செக்டார்ஸ் அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கையில் வந்து ஜென்ரலாக OEMs, original equipment manufacturers, capital goods, இன்னும் பேட்ரி, கேஸ்டிங்ஸ், ஃபோர்ஜிங்ஸ், அது மாதிரி துறைகள்லையும் இவங்க முதலீடு செய்கிறதுக்கு லீவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபண்டு வந்து ஜென்ரலி அவங்க சொல்லியிருக்கபடி வந்து லார்ஜ் கேப் பயாஸ்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா எனர்ஜி கம்பெனிஸில் வந்து majority of them large cap biased. Energy இண்டெக்ஸில் என்னென்ன கம்பெனிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்கள் முன்னால் ஸ்லைடாக கொடுத்துருக்கோம். இதில் இந்த ஃபண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா மினிமம் 5,000 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு, மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். பெஞ்ச் மார்க் வந்து இந்த ஃபண்டு பெஞ்ச் மார்க்காக வச்சிருக்கிறது வந்து நிஃப்டி எனர்ஜி டிஆர்ஐ இண்டெக்ஸை தான் பெஞ்ச் மார்க்காக வச்சுருக்காங்க. எக்ஸிட் லோடில் ஒரு குட் திங், எக்ஸிட் லோடு வந்து 3 மாதத்துக்கு மேலே எந்த எக்ஸிட் லோடும் இல்லை. 3 மாதம் பணம் போட்ட 3 மாதத்துக்குள்ளே எடுத்தீங்கன்னா எக்ஸிட் லோடு வந்து 1%. அதனால் ஜென்ரலாக வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு தேவையில்லாத பணத்தை வந்து இது மாதிரி திமேட்டிக் ஃபண்ட்ஸில் ஒரு போர்ஷன் ஆஃப் your போர்ட்ஃபோலியோவுக்கு கன்சிடர் பண்ணலாம். இந்த ஃபண்டினுடைய ப்ரெசன்டேஷனை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்காக கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் ப்ரெசன்டேஷனையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஃபண்டில் இன்னும் முதலீடு செய்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுச்சுன்னா please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.